நீ இப்ப இப்ப வர வேண்டிய ஐம்பது பேர் வருவாங்க. உண்டை தாங்க பண்ண மாட்டாங்க பாரு.
நீ வீடியோ
நீ அடி வாங்க போக மாட்டடா. நீ பாளையத்துக்குள்ள நீ அடி வாங்க போக மாட்டே.
வீடியோ போடுற அளவுக்கு பெரிய என்ன?
நீ பெரிய ஆளாக
கலவரத்துல நினைச்சு பண்ணிட்டு இருக்காரு
உண்டாக
முஸ்லீம் தேவரை கல்ல வச்சு கும்பிடுறாங்க. இது தேவையா இது?
உண்டாக.
நீ வீடியோ போடுற அளவுக்கு பெரிய
உங்களை பத்தி பேசல.
ஏய், எங்க அண்ணனை பத்தி
உங்களை பேசவே இல்ல.
எங்க அண்ணனை பத்தி பேசுற?
உங்க தலைவர் பேசுறாங்க.
கூப்பிடுங்க,
வெட்டி
வெளியே போடா, முதல்ல வெளியே போடா, வெளியே போடா, முதல்ல வெளியே போடா.
வெட்டி விடங்கள் போட்டு உனக்கு மட்டும் கடவுள் கிடையாதுடா உண்ட.
கடவுள் எல்லாருக்கும் கடவுள்.
எங்க தலைவர் பேசுற அளவுக்கு
என்ன நீ பேர் இதுல ஒரு பெரிய ஆள் நினைக்கிறியா?
சங்க அறுத்து போடுவியே.
பெரிய ஆள் நினைக்கிறியா?
ஏய், என் தலைவர் இல்ல அப்படின்னு
மரியாதை உயரும், மரியாதை
நாங்க வந்து எல்லாரும்
என் தலைவர்
உயரும்
பேசுறீங்க.
என் போட்டோ என்னடா
உனக்கு.
நாங்க பாத்தீங்க அப்படி வந்து ஏன்
செய்வா?
உனக்கு மரியாதை உயரும்.
தலைவரை பத்தி பேசுறீங்க?
அப்ப நான் என்னடா செய்வா?
உங்களுக்கு தேவையில்ல. நீ கேஸ்
நீ என்ன
வெளியே வாடா,
நீ கேஸ்
வெளியே
வெளியே வாடா,
வெளியே வாரேனே, நான் பயமானே, வெளியே வாரேனே, வெளியே வாரேனே, பயமா?
வெளியே திட்டா, ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியே திட்டா, ஆளை வெளியே என்ன?
நீ வெளியே வாடா.
எல்லாம் ஒற்றுமையா இருக்க காலத்துல விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சி இரு சமூகத்துக்குள்ளேயும் ஒரு பக்கம் அங்கிட்ட வன்னியர் பக்கமும் இங்கிட்ட தேவர் பக்கமும் மாற்றி மாற்றி தூண்டி விடுவது இந்த விடுதலை சிறுத்தைகளோட வேலையா இருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் இரும்பு கரம் கொண்டு விடுதலை சிறுத்தைகளை அடக்காவிட்டால் கண்டிப்பான முறையில் இது பெரிய கலவரங்களுக்கு கொண்டு செல்லுன்றத முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போறேன். கண்டிப்பான முதல்வர் எடுப்பான்னு நம்புறேன். விடுதலை சிறுத்தைகளை நிர்வாகிகளை thirumavalavan பேச்சே அவங்களை தூண்டி விடுற விதமாக தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா பல விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பெண் கூட ஒரு கொடிமரம் வெட்டுறதை பார்த்தா எவ்வளவு வன்மமா இருந்தா ஒரு பெண் போய் விடுதலை சிறுத்தை கொடிமரத்தை வெட்டுவாங்க. இன்னைக்கு அந்த பையனை தாக்குனது எங்களுக்கு அவ்வளவு ஆத்திரமா இருக்கு. நாங்க இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி பொறுமையா இருக்கிறது? இதை பார்த்துட்டு நாங்க எப்படி vanakkamda maaple தம்பி யாருன்னு தெரியும். நீ வீடியோ போட்டிருந்தா அந்த வீடியோ தவறாக நீ நினைச்சினா காவல்துறையில போய் புகார் கொடுத்துருக்கணும். நீயே நீ தாக்குறதுக்கு நீ யாரு? சட்டத்தை கையில எடுக்க நீ யாரு? நீ எப்படிதான் அட்டகாசம் பண்ணுவீங்களா? நீங்க ச அம்பேத்கரை சொல்லி சட்டத்தை மதிக்கணும்னு சொல்றீங்களா? சட்டத்தை கையில எடுக்க அம்பேத்கரை பயன்படுத்துறீங்களா? பிசிஆர் சட்டத்தை பயன்படுத்தி எங்களை அடக்கணும்னு நினைப்பீங்களா? அப்படி இனிமேல் நீங்க அடக்கவும் முடியாது, அடக்கவும் விட மாட்டோம். புரட்சி எங்க பக்கமும் வெடிக்கும். அதனால மரியாதையா அந்த அவங்க உடனே சரணடைஞ்சு அந்த குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிற காவல்துறை உடனே அவங்க நடவடிக்கை கைது செய்யணும். இனிமேல் இனி வரும் காலகட்டத்தில் இது இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல தேசிய தெய்வீகத்துக்கு நாங்க ரொம்ப தேவரோட பற்றாளர்கள் தேசிய தெய்வீகம் பெருசா மதிக்கப்படுறோம். இசைவாணிய வீடியோ வந்து குதிச்சு போயிருக்கோம். இது போல் நாங்க விசை இசைவாணியை எங்கேயாவது பாக்குற இடத்துல தாக்குனா நீங்க பொறுத்து ஒத்துக்குவீங்களா இல்ல பொறுத்து கொள்வீங்களா? இப்படியே நிலை தொடர்ந்தால் விடுதலை சிறுத்தைகளை எதிர்த்து நான் மிகப்பெரிய என் சமுதாயத்தை மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பேன். என் தேவரும் வன்னியரும் சேர்ந்து கூட தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகளை அடக்கும் போராட்டத்தை கையில் எடுப்போம் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பான இனி வரும் காலங்களில் அவர்கள் இந்த நிலையை மாற்றி ஒழுக்கமா வாழ பார்க்கணும். ஏன்னா நீ யாரையும் அடிச்சிடலாம் ஈஸியா நினைக்காதீங்க. வன்மமா அங்க டிஷர்ட் போட்டா அடிக்கிறீங்க, இங்க ஒரு பையன் வீடியோ போட்டா ஒரு தேவமான தெரிஞ்சு அடிச்சிருக்கீங்க. அதோட இருந்தீங்கன்னா நான் கடுமையா எச்சரிக்கிறேன். இல்லாட்டி மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும். கண்டிப்பான முறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முடக்கப்படும் முறை விட மாட்டோம். இது ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது விடுதலை சிறுத்தைகள் கட்சி.